அறிவோம். நன்றாழ்க குருவாழ்க குருவே துணை. பூண்டி மகான் பொன்னடி கமலம் போற்றி, கலர் சுவாமிகள் பொன்னடி கமலம் போற்றி. இன்னைக்கு ஒரு அற்புதமான இடத்துல நம்ம இன்னைக்கு அமர்ந்திருக்கேன் நான். இது இன்னைக்கு இங்க வரணும்னு எம்பெருமான் சிவன் முடிவு பண்ண விஷயம். ஏன்னா இன்னைக்கு காலையில தான் சிவன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு ஆத்மாத்மான இடத்துக்கு போய் கொஞ்சம் அமர்ந்து வரணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஒரு விண்ணப்பம் வச்சுட்டு வந்தேன். என்னுடைய சொந்த ஊருக்கு வந்திருக்கும் பொழுது சொன்னவார் அறிவார் என்னுடைய சுவாமி. அவருடைய திருக்கருணையினால இன்னைக்கு நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். இந்த பகுதி எங்க இருக்கு அப்படின்னா மயிலாடுதுறை பக்கத்துல மேல மருதாந்தநல்லூர் அப்படிங்கிற ஊர். இங்க வந்த பிறகுதான் தெரியுது இந்த கோயிலை பத்தியான விஷயங்கள் எல்லாமே. இது ஒரு சிறப்பான ஒரு வரலாறு. ஒரு தலைமுறை இரண்டு தலைமுறை இல்லை, கடந்த ஒரு ஆறு தலைமுறைகளா இந்த இடத்துல இந்த கோயில் சிறப்பான முறையில இந்த அம்பாள் இங்க ஆவாகனமாகி அருள் பண்ற விஷயம்தான் இன்னைக்கு பிரதானமா இருக்கு. அதை பத்தி மாதாஜியே உங்ககிட்ட பேசுவாங்க.
இந்த அம்பாள் வந்து அமர்ந்திருக்கிற இடம் வந்து மயிலாடுதுறை தாலுகா மேலமருதாநல்லூர் கிராமத்துல ஆறு தலைமுறையா இந்த அம்பாளுக்கு பூஜை நடைபெறும். அதாவது இந்த கிராமமானது ஒரு அழகிய பூஞ்சோலை. இது இந்த கிராமத்துல உள்ள மக்கள் அனைவரும் ஒரே இனத்தை சார்ந்தவங்க, வேற மற்ற இனங்கள் எதுவும் கிடையாது. அப்படி இருக்கக்குள்ள ஒரு காலகட்டங்களில் ஜமீன் பரம்பரையாக வாழ்ந்தவங்க தான், குதிரை கட்டி அப்படி வாழ்ந்த பரம்பரை இது. அப்படி வாழ்ந்த பரம்பரையில இருந்து ஒரு காலகட்டங்கள்ல இருந்து வறுமைகள் அது எப்படி வந்தது, ம மர்மமான நோய்கள், வயசுரி வா வார்த்து குழந்தைகள் இருக்கிறது, மர்மமான நோயால இறப்புகள், இப்படியெல்லாம் பல இன்னல்கள் இந்த கிராமத்துக்குள்ள ஒரு ஆறு தலைமுறைக்கு முன்னாடி வந்திருக்கு. அப்ப வந்து எப்படி இதை சமாளிக்கிறது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. அது பொருளாதார ரீதியாகவும் கஷ்டங்கள், மன ரீதியா கஷ்டங்கள், உயிரிழப்புகள் நிறையா. அப்ப நம்ம வந்து குழந்தைகளை காவந்து பண்றதையே பெரிய கஷ்டங்கள் அப்படின்னு சொல்லக்குள்ள, அப்ப நம்ம எல்லாருக்கும் சாப்பாட்டுக்கு வழி செய்துட்டு நம்ம போய் கொடுத்தவங்கள்ட்டே போய் கேட்க கூடாது, நம்ம இந்த கிராமத்தை விட்டு வெளியில போய் இருக்கிற குழந்தைகளாவது நம்ம காவந்து பண்ணி பிழைக்க வைக்கணுங்கிறதுக்காக வண்டி கட்டி இந்த எல்லையை விட்டு கிளம்பிட்டாங்க. அப்ப வெளியில அப்படி கிளம்பி இந்த ஊர் மக்கள் போகக்குள்ள கொண்டல், அதாவது மயிலாடுதுறையில இருந்து கொண்டல் வந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் இருக்கு. இப்ப கொண்டலுக்கும் அந்தாண்ட கடுவங்குடிங்கிற ஊருக்கும் இடைப்பட்ட தூரத்துல வண்டியில போகக்குள்ள ஒரு அம்மா மஞ்ச புடையில வந்து கையில முறத்தோட வழியை மறைத்து, நீங்க எல்லாம் யாரு, எதுக்காக எங்க போறீங்க, எனக்கு சொல்லிட்டு போங்க அப்படின்னு அம்மா அந்த கேட்கக்குள்ள, நாங்கெல்லாம் ஜமீனா வாழ்ந்தவங்க, எங்களுக்கு இனம் புரியாத நிறைய கஷ்டங்கள் வந்துச்சு, நிறைய உயிரிழப்புகள், நோய் நொடிகள், இதை கண்டுபிடிக்க எங்களால தெரியல. அதனால இருக்கிற குழந்தைகளாவது எஞ்சி பிழைக்கிறதுக்கு நாங்க வெளியில எங்கேயாவது போயாவது நாங்க பிழைச்சிக்கலாம், நாங்க இந்த எல்லையை விட்டு நாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அழுவக்குள்ள நீங்க வந்து அந்த அம்மாவோட வாக்குல இருந்து வந்தது, நெல்லு பதறானாலும் இது நெல்லு நெல்லு தான், பதறு நெல்லானாலும் இது பதறு பதறு தான். அதாவது அதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னா, நம்ம ஒரு அப்ப தொம்ப குதிரைன்னு நம்ம குதிரைன்னு நம்ம சொல்லுவோம் பத்தாயிரம்னு, அது நிறைய நிறைய நெல் நெல்மணிகள் சேர்த்து வைக்கக்குள்ள அதுல வந்து அந்து பூச்சின்னு அதுல உண்டு. அப்ப அந்த அந்துகள் வந்து அரிச்சிருச்சுன்னா அந்த முழு நெல்ல உள்ள அரிசி வந்து கால் அரிசி தான் இருக்கும். அப்ப அது வந்து அந்த அதை வந்து அரிச்சு பார்த்தோம்னா நொய் வடிவத்துல அது சின்ன அரிசியா அது உள்ளார இருக்கும். அப்ப அது வந்து உண்மையான அரிசி தான், நல்ல அரிசியா இருக்கும். ஆனா பதறுல வந்து பார்த்தோன்னா அரை அரிசி இருக்கும், அப்ப முழு அரிசியா இருக்கும் அது. அப்ப இருந்தாலும் இந்த அரிசிக்கு அது ஈடாகாது. அந்த விளக்கத்தை சொல்லாம அம்பாள் வந்து இப்படி சொல்லிட்டு, நீங்க எங்கேயும் போக வேணாம், நீங்க நேரா கடுவங்குடி மாரியம்மன் கோயிலுக்கு போய் அங்க ஒரு ஐயா இருப்பாரு, அவர்கிட்ட போய் நீங்க உங்களுடைய கதைகளை சொல்லுங்க, அதுக்கு விளக்கத்தை அவர் தருவாருன்னு அந்த அம்மா சொல்லிட்டு மறைஞ்சிட்டாங்க. அப்ப போன ஊர் மக்கள் எல்லாரும் இது சொன்னது சாதாரண சக்தியே கிடையாது, ஏதோ ஒரு தெய்வ சக்தி, அப்ப இந்த தெய்வ சக்தியோட வார்த்தைகளை நம்ம மீறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேரா கடுவங்குடி மாரியம்மன் கோயிலுக்கு போய் அங்க அந்த ஐயா அங்க ஒரு சாமியார் இருந்தவங்க போய் பார்த்துட்டு ஐயா அப்படின்னு போய் எல்லாரும் அவங்கள காலை தொட்டு வணங்கி அழுகக்குள்ள இவங்களோட கஷ்டங்களை அவர் கேட்டு ஞான திருஷ்டியில பார்க்கக்குள்ள அவர் தெரிஞ்சுக்கிட்டாரெல்லாம் இது எதுக்குன்னா காரணம் அப்படின்ட்டு. அதனால அந்த ஐயா வந்து, அம்மா நீங்க எல்லாரும் எங்கேயும் போக வேணாம், நீங்க நேரா திருப்பி உங்க கிராமத்துக்கே போங்க, நாங்க சொல்ற பூஜை பொருள்கள் எல்லாம் நீங்க வாங்கி வைங்க, நான் நாளைக்கு வந்து இந்த பூஜைகளை நல்லா செஞ்சுட்டு இதுக்கு காரணம் என்னங்கிறத விடையே உங்களுக்கு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் அந்த சாமியார் அனுப்பிட்டாங்க. அதே மாரி மக்கள் எல்லாம் வந்து பொருளை வாங்கறதுக்கு கூட அவங்கள்ட்ட பொருள் கிடையாது, அவங்க சொன்ன பூஜை பொருள்களை வாங்கறதுக்கு கூட அவங்கள்ட்ட பொருள் கிடையாது. அதனால இருந்த ப பண்ட பாத்திரங்கள், காதுல மூக்குல புடுந்து ஏதோ சின்ன மூக்குத்தி இப்படிலாம் எல்லாத்தையும் வித்துட்டு அந்த பொருளை வாங்கி எல்லாரும் பூஜைக்கு ரெடியா இருக்கக்குள்ள அதே மாதிரி அந்த சாமியார் வந்து அந்த இந்த ஊர்ல மேலமருதாநல்லூர் கிராமத்துல அம்பால, அதாவது மகிஷாசுரமர்த்தினி அவளை கிடத்துல ஆவாகனம் பண்ணி மது மாமிச பூஜை, அதாவது இந்த அம்பாளுக்கு வந்து தோசை, ஆட்டுக்கறி, சுண்டல், வடை, பாப்பலாரம், கொழுக்கட்டை, இப்படி பல விதமான படையல்கள் வைத்து மஞ்சள், குங்குமம், பழ வகையறா அனைத்து பழ வகையறாவும் அவளுக்கு வைக்கணும். அந்த மாதிரி பூஜையை அவளுக்கு ஆவாகனம் பண்ணி அந்த அம்பாளுக்கு படையலை போட்டு அந்த பூஜையில இருந்து இந்த ஊருக்கு வந்த நிலைமை என்ன அப்படிங்கிறத பக்கத்து ஊர்ல கொற்றவநல்லூர்னு எங்களுக்கு ஒரு கிராமம் உண்டு. இந்த கொற்றவநல்லூர்ல இந்த நீலங்கிரியருக்கு வகைரா அப்படிங்கிறவங்களுக்கு எங்களுக்கு பங்காளிகள் உண்டு. அந்த பங்காளிகள் மூலமா செய்வினைகள் செய்து கோழியில விட்டதுனால அந்த கோழி எப்படி தரையை சீச்சி அதுல உள்ள பொருள்களை பொறுக்கி தானியங்களை சாப்பிட்டதோ அதனால அந்த பொருளாதார ரீதியில் கஷ்டங்களும், புழு பூச்சிகளை சாப்பிடக்குள்ள அதனால மக்களுக்கு உயிர் சேதங்களும் ஏற்பட்டது. இதுக்கு காரணம் இதுதான். அதனால இந்த இதுல இருந்து இதுல இருந்து இனிமேலுக்கு உங்களுக்கு முற்றுப்புள்ளி நான் வைத்து நான் தீர்த்துறேன். ஆனா இந்த அம்பால நீங்க வருஷா வருஷம் ஆயுத பூஜை, அதாவது நவராத்திரி சரஸ்வதி பூஜை அன்னைக்கு இந்த மதுமாமிச பூஜையை இந்த மகிஷாசுர மர்த்தினிக்கு இந்த படையில நீங்க விட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில எந்த விதமான துன்பங்களோ கஷ்டங்களோ எதுவும் வராது, நோய்கள் வராது, வைசூரி வார்த்தை யாருக்கும் எந்த விதமான ஆபத்துகளும் நேராது, கல்விக்கு எந்த விதமான தத்திரங்களும் வராது. அதனால இந்த அம்பால கும்பிடக்குள்ள எந்த விதமான செய்வனைகளும் உங்களை பாதிக்காது. இந்த பூஜைகளை நீங்க நடத்துங்கன்னு சொல்லி அந்த ஐயா எங்களுக்கு உத்தரவிட்டு இந்த ஊர்ல அம்பால ஆவாகனம் பண்ணி இது ஆறு தலைமுறையா அந்த பூஜை நடந்தது. இந்த ஆறு தலைமுறைகள் நடந்து வந்துட்டு இருக்குள்ள அஞ்சாவது தலைமுறைகளை வரக்குள்ள எங்க மாமா அப்பாசாமி ஐயா அவங்க வந்து ஒரு காலகட்டத்துல வரக்குள்ள அவங்களுக்கு அம்மா அப்பால சின்ன குழந்தையில இறந்ததுனால இந்த அம்பாளுடைய மகிஷாசுரமர்த்தினியோட பூஜையை வந்து இடைப்பட்ட நாட்கள்ல நிறுத்தப்பட்டுச்சு. அப்ப ஒரு காலகட்டங்கள் வரக்குள்ள பழைய கஷ்டங்கள், கல்யாணம் பண்ண பிறகு எங்க மாமனார் திருமணம் முடிந்த பிறகு குழந்தைகளா பிறந்தன்னு அவங்களுக்கு வறுமைகள் பழைய கா காலகட்டங்கள்ல உள்ள நான் மூணு நாலு தலைமுறைக்கு முன்னாடி நடந்த அதே கஷ்டங்களை திரும்பி இவர் அந்த கஷ்டங்களை அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டார். அப்ப வந்து இது எப்படி வந்தது அப்படிங்கிறது புரியல. அப்ப இவர் வந்து அம்பாள் பக்தை எங்க மாமா. எங்க உள்ளூர்ல மாரியம்மன் இருக்கு. அப்ப அந்த மாரியம்மன் கோயில்ல போய் அவர் சாமி கும்பிடக்குள்ள அப்ப இந்த மகிஷாசுரமர்த்தினியானவ அவர்கிட்ட இறங்கி அவர் நாக்க மாட்டிட்டு தொங்க போட்டு அலறி அப்ப இந்த உணர்த்துறதுக்கு அவ வந்துட்டான். உணர்த்தக்குள்ள இவர் வாக்குகள் சொல்லக்குள்ள என்ன பேசுறாரு அப்படிங்கறது வந்து மக்கள் இது ஏதோ பைத்தியம் அப்படிங்கிற மாதிரி இவரை எல்லாம் சித்தீகரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப இவரை சோதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு உறவுக்கார லேடி வந்து இரண்டாம் நாள், அதாவது வீட்டுக்கு போகக்கூடாத இரண்டாம் நாள் இந்த எங்க மாமனார்கிட்ட வந்து கையை நீட்டி எனக்கு பார்த்து சொல்லு, உன்னிட்ட இருக்கிறது பேயா பிசாசா இல்ல தெய்வமா எனக்கு சொல்ல அப்படின்னு சொல்லக்குள்ள மகிஷாசுரமர்த்தினியானவ உக்கிரமாகி இன்று உன்னுடைய குலத்தில் ஒரு குலக்கொடி அழிய போகிறது, இதை நீ தெரிஞ்சிக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அப்ப அன்னைக்கு இரவு இருபத்தி ரெண்டு வயசு குழந்தை, அவரோட ஆம்பளை பையன் சாப்பிட்டுட்டு எந்த சண்டைகளும் எதுவும் கிடையாது, படுத்து தூங்கின பையன் தானா ஏஞ்சி போய் தூக்கு போட்டு இறந்துட்டான். அப்ப மறாநாள் தான் இவங்களுக்கு அது புரியுது, இன்னைக்கு நம்மளோட குலக்கொடியானது அழிவு அப்படின்னு சொன்னது. அப்ப இவர்கிட்ட வார்த்தைகள் வந்தது வந்து அப்ப ஏதோ தெய்வ சக்தி இருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய பயம், இந்த ஊருக்கே பயம் வந்துச்சு. அதுக்கு பிறகுதான் எங்க மாமனார் கொண்டு போய் இது எங்கேயாவது கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறவுள்ள பக்கத்துல அருவாக்குடியில வந்து ஒரு பெரிய ஐயர் அந்த காலத்துல அவங்கள்ட்ட கொண்டு போய் உட்கார வச்சு இதை பார்க்கக்குள்ளதான் அந்த ஐயா தான் அந்த பூஜையில இருந்து கண்டுபிடிச்சி இந்த பழைய பூஜைகள் இந்த மாதிரி மது மாமிசம் இப்படிலாம் இந்த மகிஷாசுர மர்த்தினிக்கு இந்த உணவுகள் வந்து படைக்கப்பட்டிருக்கு. இடைப்பட்ட காலங்கள்ல அந்த பூஜைகள்லாம் நிறுத்தப்பட்டதுனால இப்ப இந்த அம்பாள் வந்து இவர்கிட்ட இறங்கியிருக்கா, அவளுக்கு இந்த ஆகாரங்கள் வச்சாதான் இந்த அலறல்கள் அலறல்கள் வந்து நிற்கும், அமைதியாகி திருப்பி இவரோட கஷ்டங்களை தீர்க்கும், இது போய் நீங்க செய்யுங்கன்னு சொல்லி அவர்கிட்ட இருந்து உத்தரவு வந்துச்சு. அதே மாதிரி திருப்பி வந்து அதை எங்க மாமனார் வந்து செஞ்சு அன்று முதல் தான் எங்க மாமனார்கிட்ட அந்த வாக்குஸ்தானம் ஆகும். அந்த வாக்கு அவர் பேசுவார். இது பேசக்குள்ள எப்படி சொல்லுவாங்கன்னா நேரடியா பார்த்தது மாதிரியே பேசுவாங்க. இது நடக்கும்னா இது நடக்கும், இது நடக்காதுன்னா நடக்காது, அதுக்கு மாற்றுக்கருத்து யாருமே எதுவுமே பண்ண முடியாது. இது நடக்காதுன்னு சொன்னா எப்படிப்பட்டவங்களால இருந்தாலும் ஒண்ணு கூட அவளோட வாக்கை மாற்ற முடியாது. அப்படிதான் அந்த வாக்குஸ்தானம். ஆனா அந்த எங்க மாமனார் வந்து கஷ்டங்களா இருந்தாலும் இந்த அம்பாளுடைய பூஜைகளை நிப்பாட்டாத அன்னைக்கு அவங்க கும்பிட்டதோட பாக்கியம் தான் இன்னைக்கு எங்களிடத்துல இந்த அம்பாள் வந்து எங்களோட வந்து ஐக்கியமா இருக்காங்க. எங்களுக்கு முதல் தெய்வம் எங்க மாமனார் தான். எங்களுக்கு இந்த அம்பாள் வந்து எங்க மாமனார்கிட்ட இருந்த இருக்கக்குள்ளேயே என்னுடைய கணவர்கிட்டையும் அம்பாள் வரும். இப்ப என்னோட கணவர்கிட்ட அம்பாள் வரக்குள்ள என்னை கல்யாணத்துக்கு முன்னாடியே நீங்க வரீங்க, அப்ப எனக்கு திருமணமானா என்னை விட்டு நீ போயிடுவியா அப்படின்னு அம்பாளை கேட்கக்குள்ள அவர் சொன்ன வாக்கு, நான் போக மாட்டேன், திருமணமானா உன்னுகிட்டே இருப்போம், உன்னோட மனைவிட்டையும் நான் இருப்பேன், உன் மனைவிட்டையும் இருப்பான், நான் உன்னுகிட்டையும் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அதிகமா அம்பாள் வந்து உத்தரவு கொடுத்ததுனால திருமணத்துக்கு பிறகுதான் எனக்கு இவருக்கு சாமி வருங்கிறது எனக்கு தெரியும். இப்போ வந்து என்னட்ட சொன்னாங்க, என்ன நான் வந்து எங்க வீட்டுல இருக்கக்குள்ள எங்க வீட்லயும் நாங்கெல்லாம் ஆன்மீகத்துலதான் இருப்போம். அப்போ வந்து எனக்கு வாக்குஸ்தானம்லாம் அங்க எனக்கு எதுவும் கிடையாது. இப்போ உணர்வுகள் தெரியும் நிறைய. இப்ப எனக்கு வந்து இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிறது இந்த கனவு மூலயமா நான் கண்டறிவேன். எங்க கணவர் மாப்பிள்ளையா வரார் அப்படிங்கிறது எலக்ட்ரிஷியன் அவரு. அப்ப எலக்ட்ரிஷியனா வராருங்கிறத எனக்கு வந்து கனவு வந்து சொன்னிச்சு, இந்த மாதிரி எலக்ட்ரிஷியன் மாப்பிள்ளை வராரு, நீங்க எல்லாம் ரெடியா இருங்க அப்படின்னு சொல்லி எங்க நான் கும்பிட்ட அம்பாள் வந்து எனக்கு சொல்லும். அப்படிதான் அந்த மாதிரி ஒரு நிலையில தான் நான் இருந்தேன். வீட்டுக்காரர் தான் சொன்னாங்க, அப்ப என்கிட்ட சொல்லியிருக்கு அம்பாள் வந்து உன்னிட்ட பேசும் அப்படின்னு சொல்லி, உன்னிட்ட வந்தா நீ பேசு, வார்த்தைகளை வந்து நீ நிப்பாட்டக்கூடாது, அதாவது நம்மளை தேடி ஒருத்தவங்க வராங்கன்னா அவங்க செய்யணும் அப்படின்னு சொல்லி என்னோட கணவர் என்று சொல்லி.
அப்ப அப்படி இருக்குள்ள அம்பாள் அவங்கள்ட்ட இருந்துதான் என்னட்ட மாத்தி இப்பயும் எங்க கணவர்கிட்டையும் பேசுவோம். அது இது வந்து எங்களோட குழந்தைகள்கிட்ட எனக்கு ரெண்டு குழந்தைகள், கார்த்திக் தரன் சக்தி தரன் ரெண்டு குழந்தைகள் எனக்கு உண்டு. அந்த ரெண்டு குழந்தைங்கள்ட்ட வரும் இந்த அம்பாள். அப்ப வரக்குள்ள ஆனா இப்ப கோயில் கட்டுறதுங்க வந்து எங்க மாமனோட கனவு வந்து அவங்க நினைச்சது வந்து ஜீவ சமாதி ஆகணும், ஜீவ சமாதி ஆகி இந்த அம்பாலா அவங்களுக்கு மேல பிரதிஷ்டை பண்ணணுங்கிறது அவங்களோட ஆசை. ஆனா அது நிறைவேறல. அது அம்பாள் வந்து எங்களுக்கு தான் அந்த அனுகிரகத்தை கொடுத்துருக்காங்கிறது அது மிகப்பெரிய பாக்கியம். இது வந்து இவ அம்பால ஆறு தலைமுறையா வந்திருக்கா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. இவளுக்கு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ண பிறகு அவளுடைய வாக்குஸ்தானத்துல அவ சொன்னது இது, நான் இந்த கிராமத்துல நான் வந்து ஆறு தலைமுறை ஆகுது, ஆறாவது தலைமுறையில தான் நான் வந்து அம்பாள் வந்து நான் விக்கிரகமா நான் வந்து இங்க வந்து அமர்ந்திருக்கேன் அப்படின்னு அவளுடைய உத்தரவு அது. அதனாலதான் எங்களுக்கு ஆறு ஆறு தலைமுறைங்கிறது எங்களுக்கு தெரியும். அது இப்ப ஆறு தலைமுறையில இருந்து உட்கார்ந்தாலும் மக்கள் எது கேக்குதோ என்ன நினைக்கிறதோ அதை அப்படி ஒரு க்ஷணத்துல அவ செஞ்சு கொடுப்பாங்க. அருமையான தெய்வம் அவர். அவ வந்த பிறகு இந்த கிராமத்துல நிறைய பிரச்சனைகளை தீர்த்து நிறைய மக்களை வாழ வச்சு அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லா கிராம கிராமங்கள்ல இருந்த மக்கள் வந்து அம்பாள் அப்படின்னு சொன்னா நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணியா இருந்தாலும் உயிருக்கு ஏதாவது ஒரு ஆபத்துனா அம்மான்னு வந்து அவளோட பாதத்துல வந்து விழுந்துட்டாங்கன்னா அடுத்த செகண்ட்ல அவங்களுடைய உயிரில்ல ஆபத்துங்கிறது அந்த காவந்து பண்ணி அந்த அம்பாள் கருணாகரியா அவங்கள எல்லாரையும் வாழ வச்சுட்டு இன்னைக்கு நாங்களும் வாழ்ந்துட்டு இருக்கிறது அங்க அம்பாளுடைய கருணையெல்லாம் நாங்க வாழ்ந்துட்டு. இன்னைக்கு எங்களுக்கு தெய்வங்கிறது எங்களோட உயிர் உடல் அனைத்தும் எங்களுக்கு தெய்வம் தான் அம்பாள் ஸ்ரீ துர்கா பரமேஸ்வரி தான். அஷ்டாதசபுஜ மகாலட்சுமி துர்கா பரமேஸ்வரியா இந்த அம்பாள் இங்க இருந்தா வச்சுட்டு இருக்காங்க. இது வந்து அந்த அக்னிங்கிறது உக்கிரமான விஷயம், அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அந்த உத்தரவு வந்து அந்த அக்னி சித்திரத்துல நடத்த சொல்லி எங்களுக்கு உத்தரவானதுனால எப்போதும் வருஷம் வருஷம் அந்த சித்திரை மாசத்துல அந்த அக்னி சித்திரத்தப்ப நாங்க அம்பாளுக்காக இந்த மகாசன் நவசண்டி ஹோமத்தை வந்து நாங்க நடத்துறோம். அம்பாளா கேட்டு அம்பாள் வந்து அம்பாளுக்காக செஞ்சு நிறைய பேர் பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. அப்ப இந்த சண்டை ஹோமத்துக்காக வந்து செய்யறாங்க அப்படின்னு சொன்னா யாருக்கெல்லாம் திருமண தடைகள் இருக்கோ அது நீங்கணும். ஆயுள் குறைபாடுகள், அதாவது நிறைய விபத்துகள் அந்த குடும்பத்துல நடந்துட்டு இருக்கும். ஏதாவது நிறைய பேர இறப்புகள் அந்த இடத்துல நடக்குது அப்படின்னு சொன்னா அந்த ஆயுள் பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது இந்த சண்டை ஹோமத்துக்கு வந்து செய்யறவங்களுக்கு அது நிவர்த்தி கிடைக்கும். நோயிலே இருப்பாங்க சில பேர், பணம் இருக்கும், எல்லாம் இருக்கும், நிம்மதி இருக்காது, உடலை படுத்திக்கிட்டே இருக்கும், எப்ப பார்த்தாலும் அவங்க ஆஸ்பத்திரி செலவே தான் பண்ணணும். அப்ப அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த நோய்களை தீர்க்கக்கூடியது. கல்யாண தடைகள் எல்லாம் இருந்தாலும் திருமணங்கிறதே அந்த குடும்பத்துல எதுவுமே நடக்காது. அப்ப ரொம்ப மனசளவுல பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஏன் நம்ம குடும்பத்துல நல்லது சுபகாரியங்கள் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற கேள்விக்குறிகள்லாம் மனசுக்குள்ள ஓட்டிட்டு இருக்கும். அப்ப அந்த மாதிரி ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அவங்களுடைய பேர் நட்சத்திரங்களை சொல்லி இந்த சண்டி ஹோமத்துல சங்கல்பம் பண்ணுனா உடனே அந்த திருமண தடைகள் நீங்கி அந்த மறு வருடங்களுக்குள்ள அந்த திருமணத்தை நடத்தி கொடுக்கும். அப்ப குழந்தை பாக்கியங்கள், இது செல்வத்துல மிகச் சிறந்தது வந்து குழந்தை செல்வம் தான். நம்ம என்னதான் கோடிக்கணக்கில் ரூபாய்களை வைத்திருந்து நம்ம மெத்தையில படுத்து உறங்கினாலும் எல்லாரும் கேட்கக்கூடியது என்ன, சொத்து இருக்கான்னு யாரும் கேட்க மாட்டாங்க, குழந்தை இருக்கா அப்படின்னு தான் கேட்பாங்க. அப்ப அந்த குழந்தை செல்வம் தான் நமக்கு பெரிய படிப்பு. அதாவது படிக்கணும்னு ஆசைப்படுவாங்க, படிப்பு அவங்க நினைச்சதை படிக்க முடியாது. கல்வியில நிறைய தடைகள் உண்டு. அப்ப அந்த தடைகளை நீங்கணுமா? அப்ப இந்த தடை தொழில் ரீதியா நடக்கின்ற வியாபார ரீதியான தடைகள் நீங்கும். அடுத்ததா ஆடி மாசம் வந்தா ரெண்டாவது வெள்ளி அம்பாளுக்கு பால் குடம். அப்ப அந்த பால் குடத்துக்கு மக்கள் வந்துச்சுன்னா இனம் புரியாத ஒரு சந்தோஷம். பல பிரச்சனைகளை தீர்த்து வாரி வாரி கொடுக்கிற வள்ளலா அம்பாள் வந்து இந்த மேலமருதாநல்லூர் கிராமத்துல அவங்க இருக்காங்க. ஒரு சின்ன குழந்தை இந்த வருஷம் சரி படிக்கட்டும், பிளஸ் ஒன் அவன் படிக்கணும் அப்படிங்களா, வீட்டுல இருந்தா அவன் சரியா படிக்க மாட்டான், நீ வந்து இங்க கோயில உட்காந்து படிடா அப்படின்னு நான் தான் சொல்லியிருந்தேன். அப்போ கோயில படிச்சுட்டு இருக்கக்குள்ள அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நான் அருள்வாக்கு முடிச்சுட்டு நான் உள்ளார போயிட்டேன். அவன் சின்ன பையன் படிச்சுட்டு இருந்தவன் திருப்பி கோயில் உள்ளார மூலாஸ்தானத்தை அம்பால பார்த்துருக்கான். அப்ப பார்க்க உள்ள அம்பாள் அவளுக்கு நேரடியா காட்சி உள்ளாரு. கையில கத்தி கோடாலி நாக்கு, அவளுடைய சொரூபம் என்னவோ அந்த சொரூபத்தை அப்படியே நாக்க நீட்டி போட்டு அந்த கண்ணை அப்படி முழிச்சு அவனை பார்த்திருப்பான். அவன் பயந்துரு ஓட்டான் புள்ள. நான் படிச்சவனை காணுமே அப்படின்னு மறுநாள் காலைல கூப்பிட்டு அவனை கேட்கறான், தெரியுமா நான் உட்கார்ந்துருந்தேன், நீங்க உள்ளார போயிட்டீங்க, நான் திருப்பி உள்ளார கோயிலுக்குள்ள பாக்குறேன், அம்பாள் இத்தனை கையோட முடி பாதம் வரைக்கும் தொங்குது தெரியுமா, நாக்க தொங்க போட்டு ரெண்டு கண்ணு அப்படி அசையுது, கையில என்னென்ன ஆயுதங்களோட அம்பாள் நின்னாங்க, எனக்கு பயம் வந்துச்சு, நான் வீட்டுக்கு போயிட்டேன் அப்படின்னு. அந்த மாதிரி பல பேர் அம்பாளை வந்து நேரடியா அவ காட்சி கொடுத்தாங்க. காட்சி கொடுத்து நிறைய பேர் அவ அனுகிரகம் பண்ணிட்டு. நானே அம்பாள் வந்து ஆரம்பத்துல பூஜை பண்ண போக்குல அவளோட உடல் அசையும். அம்பாள் போய் புடவை சாத்தணும் அப்படின்னு சொன்னா அவளோட இடுப்பு அசையும். அப்ப எனக்கு ஒரு ஒரு அச்சம் அப்படி நிப்ப நின்னுட்டு அப்புறமா போய் நின்று பார்த்துட்டு அப்புறமா போய் அவளுக்கு புடவை சாத்தணும். அப்ப நம்மள மாதிரி மூச்சு விடுவான். அப்புறம் இந்த மூச்சு நீங்கி இப்படி போய் இப்படி வரும். அப்ப அந்த மாதிரி நேச்சுரலா உயிரோட அம்பாள் வந்து இந்த மூலாஸ்தானத்துல வந்து அவ்வளவு அற்புதமா உட்காந்துருக்கா. அவங்க எல்லாரும் வந்து அனுக்கிரகத்தை அம்பாள் அனுக்கிரகத்தை பரிபூர்ணமா நீங்க எல்லாரும் வாங்கிக்கணும். நாங்க இது வரைக்கும் அவங்களை எதுவுமே நாங்க பிரகலையப்படுத்தணும், நாங்க இது சொல்லணும் அப்படின்னு நாங்க எதுவுமே செய்யல. இன்னைக்கு ஐயாவா அம்பால வந்து பார்த்துட்டு இப்படியேப்பட்ட அம்பாள் இந்த இடத்துல இருக்காங்க, நீங்க ஏன் அது வெளிக்கொணராத இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்களா செயல்பாட்டுக்கு இதுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் வந்து அம்பாளை வணங்கி அவங்களோட அனுகிரகத்தை நீங்க எல்லாரும் ஏத்துக்கணும், எல்லாரும் நீங்க லோகக்ஷேமமா இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்றேன். நன்றி, வணக்கம்.
அருள்மிகு மகா துர்கா பரமேஸ்வரி அம்மன் வந்து இந்த பகுதி மக்களுக்கு அவங்களுடைய எல்லா குறைகளையும் நீர்த்து வைக்கிறாங்க. மனுஷ வாழ்க்கையில அனைவரும் எல்லாரும் நிம்மதியா இருக்கிறது இல்லை, ஏதோ ஒரு குறைக்காக கோயிலுக்கு வரோம். அந்த குறைய வந்து நம்ம பெற்றோர்கள் நமக்கு முன்னோர்கள் அம்மா தாத்தா பாட்டி அவங்கள்ட்ட சொல்ற மாதிரி அம்மா அப்பாட்ட சொல்லுவோம். அது மாதிரி இவங்க அம்மா அம்மாவா நினைச்சுதான் நம்ம குறைய சொல்றோம். அதை வந்து அவங்க வந்து அந்த குறையை ஏற்றுக்கிட்டு அது என்னென்ன செய்யணுங்கிறத இப்படிலாம் பண்ணுங்க, இதெல்லாம் உங்க குறையை நிவர்த்தி பண்ணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அவங்களோட இதுல வந்து நம்ம குறையெல்லாம் நிவர்த்தி ஆகுது. ஸோ நம்மளோட மனசு கஷ்டம், இப்போ எப்படி கோயிலுக்கு போனால் மனசு கஷ்டம் வருமோ அது மாதிரி இந்த கோயிலுக்கு போகிறோம், நம்மளோட மனசுல உள்ள கஷ்டம் பாரம் எல்லாம் குறையுது, நம்ம நிம்மதியாக இருக்கிறோம். நமக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் கோயில் வந்து அம்மாட்ட சொல்றோம், இந்த மாதிரி இது மாதிரி பிரச்சனை இருக்குமா, நீங்க இது மாதிரி செய்யுங்க, இந்த பிரச்சனை உங்களுக்கு விலகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த பகுதி மக்கள் எல்லாமே இதுல பயன்படுறாங்க. சண்டி ஹோமத்தை பத்தி சொல்றாங்க. இதுல இது ரொம்ப மிக சிறப்பாக சண்டி ஹோமம் தான். செவ்வாய் வெள்ளி ஞாயிறு மூணு நாளுமே விசேஷமான விஷயம். இந்த மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு விசேஷம் இந்த கோயில்ல. எல்லாரும் ஸோ எல்லாமே அம்பாளோட அருள் தான். ஏன்னா நம்ம என்ன செய்யணுங்கிறத சில விஷயம் மூச்சிட்டு இருப்போம், என்ன படிக்கிறது, மார்க் எவ்வளவு இருக்கு, இருந்தாலும் என்ன படிக்கிறது, அது சில விஷயத்த வந்து இங்க வந்து உத்தரவு கேட்போம், இது செய்யலாமா, அம்மாவோட அருள் அருள்வாக்கு நமக்கு கிடைக்கும், இந்த இதை படிங்க பையன் ஃபியூச்சர் நல்லா இருப்பான் அப்படின்னு. ஸோ இந்த வருஷம் ஃபைனல் இயர் அன்னைக்கு நாளைக்கு வந்து ஆயிரம் கோர்ஸ் வராது, ஒரு இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங்காக வராது. அதனால ஆசீர்வாதம் தான் நீங்கள் வந்திருக்கோம். அதனால அனைவரும் வந்து அம்பாள் அருளை பெறணும்னு இந்த தருணத்துல வேண்டி நன்றி, வணக்கம்.
செம்பனார் கோயில் பக்கம் முடியநல்லூர் கிராமத்துல இருந்து வந்துக்கிட்டு இருக்கேன். மாதம் ஒரு தடம் வருவேன். அம்பாவை பார்த்துட்டு போயிட்டு இருக்கேன். இங்கே வந்துட்டு போகிறதால எனக்கு சில நல்ல காரியங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. குறிப்பாக என் பசங்க கொஞ்சம் படிப்பு கம்மியாக இருந்தது, இப்போ நல்லபடியாக படிச்சுக்கிட்டு இருக்காங்க. நல்ல பட்டம் வாங்கியிருக்கான் தம்பி. அதே நேரத்தில் எனக்கும் உடம்பெல்லாம் ஒரு இதாக இருந்தது, சோர்வாக இருந்தது. இங்கே வந்து போகிறதால அதுக்கப்புறம் நல்ல தெம்பு திடமாக நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன். நான் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் ஒரு இடம் கொஞ்ச நாளாக ரொம்ப காலமாக ரிஜிஸ்டர் பண்ண முடியாத சிக்கலில் இருந்துக்கிட்டு இருந்தது. இங்கே அம்மா கிட்ட வந்து கேட்டேன். அதுக்கப்புறம் அது நல்லபடியாக முடியும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் ஒரு மாசத்துல முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்னபடியே நல்லபடியாக அதை ரெஜிஸ்டர் ஆகி முடிஞ்சது. எல்லா சிக்கலும் நீங்கி. இப்போ அந்த இடத்துல தான் நான் வீடு கட்டுறதுக்கு ரொம்ப நாள் ஆசை. அதை நீங்கள் கட்டலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் கொஞ்ச காலத்தில் நான் மனை போட்டு அதில் வீடு கட்ட போகிறேன். அம்பாளுடைய அனுகிரகம் இருக்கிறதால தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் இந்த நவசண்டி ஹோமத்துக்கு வருவேன். எனக்கு தெரிவிப்பாங்க, நான் வந்து என்னன்னு பார்ப்பேன். நல்லபடியாக இருக்கும், எல்லாம் சிறப்பாக நடக்கும். என்னால் முடிஞ்சது ஏதாவது உதவி பண்ணுவேன். அதுக்கு இன்னும் செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். எனக்கு அம்பாள் கொடுத்தாங்கன்னா இன்னும் என்னால் முடிஞ்சது எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளவு செய்வேன். நன்றி.